என்ன பூமாரி, நான் சொல்லதெல்லாம் மனசிலாச்சா? ஆ, இனி இன்னில இருந்து நான் எப்ப வேணாலும் போன் பண்ணுவேன். ராத்திரி 12 மணிக்கு போன் பண்ணாலும் நீ அந்த போனை ஃபர்ஸ்ட் ரிங்ல எடுக்கணும், புரிஞ்சா? எடுக்கலைன்னா உங்க அம்மைங்க நம்பரு, உங்க அப்பாங்க நம்பரு, அப்புறம் இந்த ஊர்ல உள்ள பெரிய மனுஷங்க நம்பருக்கெல்லாம் whatsapp பண்ணிடுவேன், நீ நானும் சேர்ந்து இருக்க மாதிரிப்பட்ட போட்டோய.
நீ நானும் எப்ப போட்டோ சேர்ந்து எடுத்தோம்? ஒரு நாளுமே சேர்ந்து எடுக்கலையே.
பூமாரி, சேர்ந்து எடுக்காட்டாலும் இப்ப எல்லாம் போட்டோய வச்சு என்ன வேணாலும் பண்ணிடலாம். அது என்ன உனக்கு திடீர்னுட்டு நல்லவாயிட்டா? ஆ, இவ்வளவு நாளும் சும்மா போன் பண்ணி உன்னைய பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிட்டு இருந்தா, இப்ப என்ன நடந்து போச்சு? எதுக்கு மூஞ்சி எதுக்கிட்டு இருக்கா?
என்ன நீ ஒன்னும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கா? நீ தான் என்கிட்ட உண்மையாவே இல்லையே. என்னைய மாதிரி நீ நிறைய பிள்ளைகள்ட்ட எல்லாம் பேசி பழகி இருக்கா. அவ வந்து என்ன அன்னைக்கு எங்க சொந்தக்காரவிய முன்னால வச்சு பஸ் ஸ்டாண்ட்ல கேவலப்படுத்திட்டு போகும்போது நீ சும்மா தானே பாத்துட்டு நின்னா. அவ கூட நீ போனால என்கிட்ட ஒரு வார்த்தை ஏதாவது சொன்னியா?
சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஆ, நானா போய் கேட்டேன் யாருக்கிட்டையும்? அதுவளா வந்து என்கிட்ட ஃபோன் நம்பர் தா ஃபோன் நம்பர் தான்னு கேட்டு நம்பர் வாங்கி கடலை போடுது. நான் என்ன பண்ணேன்? யார் என்கிட்ட பேசினாலும் நான் பேசதான் செய்வேன். அதுக்கெல்லாம் போயிட்டு கோவப்பட்டுட்டு இருந்தா?
இங்க பாரு, ஏற்கனவே எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். நான் ஒருத்தி தான் கஷ்டப்பட்டு படிச்சு என் குடும்பத்தை பாதுகாக்கணும்னு இருக்கேன்.
அப்ப ஏன் என்கிட்ட வந்து பேசுன? என் நம்பரை எதுக்கு வாங்குன? எதுக்கு எனக்கு ஓயாம தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா? ஆ, இப்ப மட்டும் என்ன உனக்கு?
நான் உன்னைய கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா இப்ப நீ தான் எனக்கு உண்மையாவே இல்லையே.
சரி, அப்படின்னா வா, என் கூட வா.
நான் எங்கேயுமே வர மாட்டேன்.
என்ன பூமாரி, ஏமாத்திட்டு ஓடலானா பாக்கா?
ஐயோ, எங்க அத்தை வராவ, ஏதாவது நினைப்பாவ, நான் போறேன். பூமாரி யாருகிட்ட நின்னு பேசிட்டு இருக்கா? எப்பல யார் பிள்ளை நீ பூமாரிட்ட நின்னு என்ன பேசிட்டு இருக்கா?
அதுவா பூமாரிய நானும்.
ஐயோ, எதையாவது உளறி வச்சிட போறான். அத்தை, எத்தே, இந்த வடக்கு தெருவுக்கு போக்கு வலது பக்கம் ரோடு வழியா தானே போகணும். என்ன பூமாரி, வடக்கு தெருவுல யார பார்க்கணும்? இல்ல, இவிய எனக்கு அட்ரஸ் கேட்டாவ, அதான் எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன் அத்தை. இந்த ஊர்ல எனக்கு தெரியாத ஆளா? ஆமா, யார பார்க்கணும்?
ஆ, இல்ல இந்த ஊர்ல அலெக்ஸ்னு ஒரு பையனா தெரியுமா உங்களுக்கு?
அலெக்ஸ்? எந்த அலெக்ஸ்? எம்மா, என்ன மக்களே, இது அந்த அலசி தாத்தாயை கேட்காவளோ? அலசி தாத்தாய்க்கு வீடு வடக்கு தெருலயே இருக்கு.
ஆ, எனக்கு இப்ப வீடு லியாவ தெரிஞ்சிட்டு நான் இனி போறேன்.
அது எங்க இல்லல, மெட்ராஸ்ல இருக்காவ.
அப்படியா, மெட்ராஸ்லயா இருக்காவ? ஆமா, சொன்னாவ சொன்னாவ. நான் பிறகு அவங்கள்ட்ட போன் பண்ணி பேசிக்கிட்டேன்.
எம்மா, இந்த அக்கா யார்கிட்டயுமே பேச மாட்டாவ. இந்த அக்கா எப்படிம்மா இந்த ரோட்ல இவ்வளவு ஆளுவ போற இடத்துல நின்னு பேசிட்டு இருந்தாவ? ஆமால, நான் அதுதான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த குட்டி ஒரு ஊம கிளாத்தி மாதிரி இருந்துகிட்டு எவனோ ஒருத்தன்ட்ட நின்னு பேசிட்டு இருக்கு. மூஞ்சி வேற தூக்கிட்டு நின்னு கண்ணை வேற தொடச்சு தொடச்சு இருந்து ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கேன். ஒரு நிமிஷம் இரு. அப்பா எப்பா டேய் சோப்பு சட்டை கொஞ்சம் தான் வாமக்கா. எடே நில்லுடே. அம்மா எனக்கு டியூஷனு நேராவும் போவம்மா. என் பிள்ளை நல்லா படிக்கணுமாக்கா. நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நிறைய நேரம் இருந்து பொறுமையா படிச்சுட்டு வரணும்னா 9 மணி ஆனாலும் பொறுமையா வந்தா போதுமாக்கா. ஏம்மா எனக்கு இன்னைக்கு பாடமே கிடையாதும்மா. கணக்கு ஒத்தை தான் செய்யணும். நான் அரை மணிக்கூர்ல நான் செய்திருவேம்மா. ஏற்கனவே நான் பள்ளியத்துல வச்சு பாடத்தை முடிச்சிட்டேன். முடிச்சாலும் பழைய பாடத்தை திரும்பி படிக்கணுமாக்கா. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது. எம்மா நான் அருண் அண்ணன்ட்ட டியூஷனுக்கு போன நாள்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் தானம்மா வாங்கியேன். எம்மா இன்னைக்கு நான் சீக்கிரம் வந்துடட்டா? கணக்கு மட்டும் தானே உண்டு, சீக்கிரம் முடிச்சுக்கிட்டு ஏற்கனவே உள்ள பாடம் எல்லாம் நான் அவியல்கிட்ட பரீட்சை எல்லாம் எழுதி எழுதி காட்டியம்மா, ஒரு தப்பு வராது. அதனால எப்படி நான் வந்து 5:30 6க்குள்ளாடி முடிச்சிடறேன். வீட்டுக்கு வரட்டாமா? வேண்டாமாக்கா, நீ நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும்ல, அதனால 9 மணி வந்தா போதும். ஏம்மா எல்லாரையுமே அவிய 7:30 8க்கெல்லாம் விட்டுறியாவ. நான் மட்டும் தான் அந்த பெரிய அண்ணன் மரளு கூட இருந்துட்டு என்னைக்கு 9 மணிக்கு வாரேன். சொன்னா கேட்க மாட்டியால? ஒழுங்கா டியூஷன்ல இருந்து படிச்சுட்டு வா. வீட்டுல வந்து அங்க என்ன பணியாரமா சுட போறா? எம்மா சரிம்மா, நான் டியூஷன்லயே இருக்கேம்மா. எல்லாரும் சீக்கிரமா படிச்சு முடிச்சிட்டு வீட்டுக்கு போறாவ. நான் ஒத்தைக்கு இந்த படிக்காத ஸ்லோ லேர்னர் அண்ணன் ஒழுக கூட இருந்து கடைசியில 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வாரேன். ஏன் அந்த அம்மா இப்படி செய்யாவ? நான் நல்லா தானே படிக்கேன். நான் நடந்துகிட்டு இருக்கேன், வராமையா நிக்க வாழ சீக்கிரம்.
ஏன் பத்தக்கா தூரமா போறிய?
ஏன்னா பிள்ளைகளுக்கு கரு கருன்னு முடி வளரணும் பாத்துக்க. அதனால வயக்காட்டுலோடி இந்த கரிசலாங்கண்ணி கொடுப்ப கையாந்திர.
கையந்திரனா என்னது?
கையாந்திரனா கரிசலாங்கண்ணி.
ஏன் அது இந்த அமேசான் காட்டுல இருந்து வந்த பிரிங்கா ராஜ்னு சொல்லவல அதுவா?
ரிங்கராஜோ ரங்கராஜோ கையாந்திர குலன்னு சொல்லுவோம். கண்டியா கலையரசி, அவிய துவாப்பு காட்டுக்கதான் நிப்பாவன்னு சொன்னேன், நீ கேட்கவே இல்லை. இப்ப நம்புதியா? ஆமாக்கா, அவிய இங்கதான் நிக்கவ. எக்கா லட்சுமி அக்காளுக்கு கூட மாடு மேய்ச்சியா வந்தியா? இல்லடி, நான் மாடு மேய்ச்ச கொண்டு வரல. இந்த கொஞ்சம் எண்ணெய் காய்க்கிறதுக்கு கொடுப்பேன், கையாந்திரையும் பறிச்சிட்டு போலான்னு வந்தேன் பாத்துக்க. அப்படியாக்கா? எண்ணெய் காய்ச்ச வேற என்னத்தை எல்லாம் போடுவிய?
நான் வெறும் மருதாணி மட்டும் அரைச்சி அப்படியே தலைக்கு பூசிக்கிடுவேன்.
தெரியுது தெரியுது, உனக்கு தலைமுடி அவ்வளோ வெள்ளை முடி. அந்த வெள்ளை முடிய மறைச்சதுக்கு மருதாணி அரைச்சி செம்பட்டை ஆக்கிட்டு திரியான்னு தெரியுது. எல்லாரும் பியாசன் பியாசன்னு நினைப்பாவ. ஏன் பத்தாக்கா எப்படிக்கா எண்ணெய் தேய்க்கணும்? எண்ணெய கையில எடுத்து நல்லா முடிக்க மண்டைக்குள்ள படையாத மாதிரி அழகா தேய்க்கணும். எக்கா, நான் அதை கேட்கல, எண்ணெய் எப்படி காய்ச்சணும்னு கேட்டேங்க. டங்கு ஸ்லிப் ஆயிட்டு. கொடுப்ப கையாந்திர கருவேப்பிலை, பிறவு சோத்துக்கத்தாழ, ரெண்டு கருந்துளசி, ஒரு எள்ளு போல ஒரு கைப்பிடி இந்த மருதாணி, அப்புறம் தலைவலி எல்லாம் ஒரு தலை குத்து ரெண்டு தலை குத்தெல்லாம் வராம இருக்கிறதுக்கு உருள தாமரை. உருள தாமரையா? அது இந்த ஓரிதழ் தாமரைன்னு சொல்லுவாங்கல்ல, வயக்காட்டுக்கு கிடக்கும், அதானேக்கா? ஆமா ஆமா, ஓரிதழ் தாமரை. ஆலம் விழுதுல உள்ள நுனி எள்ளு போல, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு கை நிறைய நிறைய நெல்லிக்காம்மா, காட்டு நெல்லிக்காய். எக்கா, நிறைய லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுதுக்கா. இனியும் உண்டு. சவுரியாங்கொத்துன்னுட்டு ஒரு நீளமான கொத்து. இப்ப அந்த முதியார் கூந்தல் முதியார் கூந்தல்னு சொல்லாவல, இதை தானக்கா சொல்லுதியே? ஆமா, இப்படி ஒரு 28 சைஸ் மூலிகை அந்த வயக்காட்டுக்கு கடந்து பறக்கணும். அப்படியே வேரோட புடுங்கி அதை நல்லா சுத்தமான தண்ணில கழுவி உரல்ல வச்சு நல்லா இடிச்சு சாறு பிழிஞ்சி செக்குல ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் கூட செரு தீல காய்ச்சணும். காய்ச்சி பச்சை கலர்ல எண்ணெய் வரும் பாத்துக்க. இந்த எண்ணெய எள்ளு போல தலைக்கு தேய்ச்சோம்னா புழுவெட்டு, தலைவேதனை, இந்த ஒத்த தலை குத்து, ரெட்டை தலை குத்து எல்லாம் போயிரும். கண்ணுக்கு குளுமையா இருக்கும் பாத்துக்க. எக்கா எக்கா, அப்படின்னா எனக்கு ஒரு குப்பி காய்ச்சி தாட்டி எக்கா.
ஏக்கா, யாருக்கா காடு மேடுன்னு திரிஞ்சு வயக்காட்டுல எல்லாம் போய் இந்த மூலிகையெல்லாம் பறிச்சு, அதுவும் உரல்ல இடிச்சு, அதுவும் சுத்தமா செக்கல ஆட்டுன தேங்கெண்ணெய் இல்ல. ஏக்கா, இதெல்லாம் நடக்கிற விஷயமாக்கா? வாருங்கக்கா, வேலையை பார்ப்போம்.
ஏட்டி, அப்படின்னா ஒண்ணு செய்யுங்கட்டி. நம்ம Kumari Malar அக்கா இருக்காவ இல்லையா, அவிய வீட்ல பாரம்பரியமான முறையில இப்படி காடு மேடெல்லாம் திரிஞ்சு வயக்காட்டுல எல்லாம் இருந்து நல்ல இயற்கையான மூலிகைகளை பறிச்சுட்டு வந்து இயற்கையான முறையில உரல்ல இடிச்சு அழகா காய்ச்சி அவிய வித்துக்கிட்டு இருக்காங்க. 100 மில்லி 120 ரூபா தான். கடைகள்ல கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் வாங்கி தலைக்கு தேய்ச்சி தலை முடிய நாசாக்காம இயற்கையான இந்த Kumari Malar herbal hair ஆயில வாங்கி யூஸ் பண்ணுங்கட்டி. எக்கா, அப்ப நானும் அவியல்கிட்ட கேட்டு வாங்க போறேன். எக்கா எக்கா, அப்படின்னா எனக்கும் ஆர்டர் பண்ணி தாருங்கக்கா. சரி, அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல தெரிய நம்பருக்கு whatsapp பண்ணுங்க. அவியலே அழகா கொரியர் போட்டு தந்துருவாவ. கொரியர் இலவசமாக்கும். ஏக்கா, அப்படின்னா நான் 1/4 லிட்டர் எண்ணெய் வாங்கி முதல்ல தலைக்கு தேய்ச்சி பாக்கேன். 1/4 லிட்டர் தருவாங்களாக்கா? தருவாவ. 1/4 லிட்டரு 300 ரூபா தான். சரிக்கா, அப்ப நான் உடனே போய் ஆர்டர் பண்ண போறேன். கலரிசி, நீ ஆர்டர் பண்ண வரியா? ஆமாக்கா, எனக்கு ஒண்ணு ஆர்டர் பண்ணி வாங்கிருங்கக்கா.
ஏக்கா ஏக்கா, எனக்கும் அப்படியே ஆர்டர் போட்டு விட்டுருங்க, பைசா பொருள் தரலாம்.
ஏட்டி, எனக்கும். உங்களுக்கு இருக்கிய முடி போதாதாக்கா? நீங்க காட்டுக்குள்ள தானே 24 மணி நேரமும் கிடக்குதிய. அதனால நீங்க காட்டுல இருந்து பறிச்சுட்டு போய் வீட்டுல போய் காய்ச்சி தலைக்கு தேய்ங்கக்கா. எங்களால அங்கேயும் இங்கேயும் போய் மூலிகையெல்லாம் பறிக்க முடியாது. நாங்க அவியல்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி தலைக்கு தேய்க்கியோம். சரிக்கா, நாங்க போறோம். நம்ம வேலையை பார்ப்போம்.
என்ன அரவிந்த் சாமி, பொண்டாட்டி வெளியெல்லாம் விட்டுருக்கியா? ஆமா, எத்தனை நாள் தான் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க முடியும்? அதான் வெளியே இறங்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. எல கலையரசா, அண்ணனுக்கு ரொம்ப குளிர்வு, ஒரு சொட்டர் வாங்கி தரப்படாதா? ஏனே, அடிக்கிய வெயிலுக்கே நீங்க சொட்டர் போட்டுட்டு முக்காடு போட்டுட்டு திரிய ஆளு. ஆமா, இப்போ சொட்டர் தானே போட்டிருக்கிறிய, இதுக்கு மேல ஒரு சொட்டர் வேணுமாக்கும். என்ன கலையரசா? ஓய், கலையரசனா? அவ பொண்டாட்டி பேரு தான் கலையரசி, இவனு பேரு ராசகுமாரன். ராசகுமாரனா? பீசு போன பல்பு மாதிரி இருக்கியான். அத ஒரு டியூப்லைட் சொல்லுவு. சரி, விஷயத்துக்கு வருவோம். கேட்டதை வாங்கி தருவியா மாட்டியா? ஏனே, நான் என்ன ஊட்டியில தேயில வியாபாரமா பண்ணிட்டு இருக்கேன் சொட்டர் வாங்கி தர்றதுக்கு? ஏல, உனக்கு புரியலையாக்க ராசகுமாரா, ஒரு குவார்டர் வாங்கி தானே கேக்கியான் அவன். என்னது குவார்டரா? என் பொண்டாட்டி விரட்டி விரட்டி அடிப்பா, ஆளை விடுங்க. நானும் கியூல நான் நின்னு ஒரு நாள் வாங்க போறேன். நம்ம ஊரு செல்லதுரை அவன் இவன் எல்லா நாளும் அங்க வந்து வரிசையா வண்டியில வந்து இறங்கானுவன். டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ்னு இறங்கிட்டு ஏன்ட வந்து கேட்கானுவன், குவார்டர் வாங்கியா வந்தானு. நான் சும்மா விடுவேனா? ஆ, நான் உடனே நீர் என்ன தேனா வாங்க வந்தீர்னு கேட்டு போட்டேன். அன்னையில இருந்து ஒரு பையன் என்கிட்ட எதிர்த்து நின்னு கேட்டுட்டு பார்ப்போம். மாமா நல்லா இருக்குதீங்களா? நல்லா இருக்கியோம்மா, நல்லா இருக்கியோம். பார்த்தாலே தெரியலையா? ஆமா, டியூஷனுக்கா போறா? ஆமா மாமா, டியூஷனுக்கு தான் போறேன். ஏன் மோவன் நல்லா படிக்கானாமாக்கா? உங்க பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியான். அப்படியாப்பா, சரி, ரொம்ப சந்தோஷம். நேராவும் நான் போறேன், பிள்ளைலாம் காவல் நிப்பாவ. சரிப்பா, போயிட்டு வா, போயிட்டு வா. நல்ல பொறுப்பான பையன். வீட்டுல என் மோனுக்கு மேக்ஸும் சொல்லி கொடுக்க தெரியாது. என் பொண்டாட்டிக்கு இந்த இங்கிலீஷை நடுறே புடுறேன்னு வாசிச்சு காட்டி கொடுப்பா. பள்ளியிடத்துக்கு போனா வாத்திச்சியல் இன்னத்துல படிக்கான்னு சொல்லி ஒரே அடி. புறம் இந்த பிள்ளைகிட்ட டியூஷனுக்கு விட்ட பிறகு என் பிள்ளை நல்லா படிக்கானாம். அப்படியா, பரவாயில்லையா. டியூஷன் ஃபீஸ் நிறைய வாங்குவானோ? ஃபீஸ் எல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டான், ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்கான். பார்த்தா நல்ல பையனா இருக்கான்ல, நானும் 5-6 நாளா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அரசாங்க உத்தியோகம் பாக்கியான். குரூப் 4 எழுதி இந்த எங்கேயோ ஜூனியர் அசிஸ்டண்டா இருந்தானா. எல்லாரும் ஒரு மாதிரி நக்கல் அடிச்சிட்டு இருந்தாவலாம். இவ்வளவு படிப்பு படிச்சுக்கிட்டு ஜூனியர் அசிஸ்டண்டா வந்திருக்கான்னு நல்ல வேலையெல்லாம் வாங்குவாங்களாம். பிறகு அவன் குரூப் 2 எழுதி இப்ப நல்ல ஒரு பதவியில இருக்கியான். நம்ம ஊர்ல இவனை விட நல்ல பையனும் இருக்கானுலா என்ன? அது தெரியாது. இது சுத்தமான அக்மார்க்கு தேனு.
எப்பவும் வாயில குவாட்டரை ஊத்தி ஊத்தி உனக்கு தேனு தான் வந்துகிட்டே இருக்கு. ஏன் சும்மா சொல்லக்கூடாது. அந்த பையன் நல்ல தங்கமான பையன், தாய் கிடையாது. தவப்ப நல்ல தங்கமாட்டம் வளர்த்து வச்சிருக்காரு. இனி இப்போ கவர்மெண்ட் வேலையை பார்த்து 1 கோடி 2 கோடின்னு பொண்ணு கொடுக்க போட்டி போடுவாவ இல்லையா? ஆமா, ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் அரசாங்க வேலையை கொடுக்கணும்னு தானே ஆசைப்படியாவே எல்லாரும். சரிப்பா, நான் இனி போறேன், நேரமும் இருட்டுவு.
இது அண்ணன் வரவ, அண்ணன் வரவ, எல்லாரும் வந்து படிங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாறு என்ற இடத்தில்.
செல்வத்தில் செல்வம், சேவை செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஐயப்படில ஒரு திடா பொருள், ஒரு திடா பொருள், ஒரு திரவத்தினால் மூழ்கி இருக்கும் போது 2 1 is 2, 2 2 are 4, 2 3 are 6.
பிள்ளைகள எல்லாரும் படிச்சுட்டீங்களா? இப்போ உடனே எழுதி காட்டணும்னா
சரிண்ணே, வாங்க.
என்னக்கா?
இங்க பாரு மக்கா, நல்லா படிச்சுட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிக்கிட்டு சீக்கிரம் போவதுக்கு இருப்பான். விடவே வேண்டாம். கடைசியா 9 மணி 9:30க்கு போல யார விடுறியோ அவியலு கூட விட்டா போதும். வீட்டுல வந்து ஒரே விளையாட்டு. அதனால இவன் இருந்து படிக்கட்டுமாக்கா?
அவன் எல்லாமே நல்லா தானே படிக்கான், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கான்ல இந்த வருஷம் ஃபுல்லாவே.
ஆமா, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான். மார்க்ல ஒண்ணும் இல்ல இல்லையா? 500க்கு 10 மார்க் குறவால எடுத்திருக்கான். 500க்கு 10 குறவான். இந்த அண்ணன்ட டியூஷன் வர்றதுக்கு முன்னால இந்த பையன் ஒவ்வொரு பாடத்துக்கும் 10 10 மார்க் வச்சு வெறும் 100 தான் வாங்கிட்டு இருந்தான். அதனால இவனை சீக்கிரம் உடண்டா என்ன பிள்ளை, கடைசியா நீ யார விடுறியோ அல்ல நீ வீட்டுக்கு போல, அந்த நேரம் இவனை கொண்டு வந்து விட்டுட்டு போனா போதும்.
சரிக்கா சரி.
சரி மக்கா, நான் போறேன். வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. அண்ணன் சொல்லி தர்ற போல இருந்து படியில வீட்டுக்கு ஒண்ணும் வராண்டானே. வீட்டுல இருக்க பண்டத்தை யாரும் தின்னு தீக்க மாட்டாவ, உனக்குதான் என்ன? சரிம்மா.
இன்னையில இருந்து என் கூடயே வா, என்ன வீட்டுக்கு போகும்போது நான் உன்னை உங்க வீட்டுல கொண்டு விட்டுட்டு போலாம்.
சரிண்ணே. எப்பாடா, ஒரு வழியா பயல டியூஷன்ல கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. 9 மணி வரைக்கும் இனி தொந்தரவே கிடையாது. பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு.
இங்க தானே வந்தாவா?
உன்னைய கையெடுத்து கும்பிடே, நீ சொல்லதெல்லாம் நான் கேட்கேன். தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிரு, தயவு செஞ்சு போ.
சரி ஓகே. ரொம்ப எல்லாம் நீ என்கிட்ட கால்ல எல்லாம் விழாத, எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆ சரி, நான் அந்த தெரு மனையில போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுவேன். நீ என்கிட்ட இனி பேசிக்கிட்டே இருக்கணும். ஃபோன்ல சார்ஜ் இறங்குனாலும் சரி, நீ என்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கணும். நான் எப்ப சொல்லேனோ அப்பந்தான் நீ போனை வைக்கணும். அது வரை இன்னைக்கு ஃபுல்லா நீ என் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் இன்னைக்கு உனக்கு நான் தர தண்டனை.
இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லையா?